ஆமா, எனக்கு ஜெமியை பார்த்தோமே ரோட்ல, அவ ஏன் ஓட்ட பையில எல்லா காசையும் போட்டு ரோடு ஃபுல்லா காசா கொட்டிக்கிட்டே வர்றா? அப்புறம் வந்து ஏதாவது காசு இல்லை அது இல்லைன்னு புலம்புவா. சரி இன்னைக்கு வா வரட்டும், அவ வந்ததுக்கப்புறம் கேட்போம், எதுக்கு ரோடு ஃபுல்லா காசா போட்டு வரான்னு கேட்போம். என்ன ஜெமி, நான் உன்னைய தான் பார்க்கணும், ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைச்சேன்.
அப்படியா? நானே ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன். நீ வேற. நானும் எவ்வளவுதான் சம்பாரிச்சாலும் என் வாழ்க்கையில மட்டும் அது நிக்கவே மாட்டேங்குது. யார் தான் களவான்றானே தெரியல. அது பாட்டுக்கு எவ்வளவு சம்பாரிச்சு வச்சாலும் ஒண்ணும் கூட கையில தங்க மாட்டேங்குது. நானே ரொம்ப இதுல இருக்கேன்.
நீ தான் சொல்லுவேன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும். ஏன் தெரியுமா, ரோடு ஃபுல்லா நீ காசா போட்டு வந்திருக்க.
காசா போட்டேனா? இல்லையே, நான் பையில கரெக்டால வச்சிருந்தேன்.
உன் பையன் ஓட்ட பையா தானே இருக்கு.
இல்ல, என் பை நல்ல பை தான். நீ என்னங்கிற பாரு, என் பை எங்க ஓட்ட பையா இருக்கு, நல்ல பை தான். பாத்துல என்ன பாத்துருக்கு.
உனக்கு பார்க்க வந்து அது நல்ல பை மாதிரி இருக்கு, உனக்கு பார்க்க நிறைய சம்பாத்தியம் பண்ண மாதிரி இருக்கு, எல்லாம் பார்க்கறேன். ஆனா நீ ஆவிக்குரிய கண்ணை நீ திறந்து பார்த்தாதான் தெரியும், உன் பைய ஒரு பொத்தலான பை, ஓட்ட பையா இருக்கு. நீ ஃபுல்லா நீ சம்பாரிச்சு நீ நீ எவ்வளவு போட்டாலும் இந்த ஓட்ட பையில நிக்கவே நிக்காது.
யாவிக்கிறீ கண்ணா, நல்லா இங்க பாரு, உன் கண்ணை பாரு, இங்க பாரு. அது எப்படி ஓட்ட பையன்னு சொல்ற? இங்க பாரு, நல்லா இருக்குல்ல என் பை.
நல்லா பாரு, ஆவிக்குரிய கண்ணை திறந்து நீ பாரு, அந்த ஓட்டை வந்து உனக்கு நல்லா தெரியும்.
ஆமா, என் பையில ரெண்டு ஓட்டை இருக்கு.
ஆமா, இந்த ஓட்ட பையில நீ எவ்வளவு சம்பாரிச்சு போட்டாலும் அது எல்லாமே காசு கீழே தான் விழும்.
ஆமா, ஏன் ஆமா விழுகுது, எல்லா காசும் விழுகுது.
இப்படிதான் நீ சம்பாதிச்ச காசு ஃபுல்லாத்தையும் நீ விழ வச்சுட்டு தான் வந்திருக்க.
அப்படி இப்படிதான் வந்து நீ அத பாத்தீங்களோ?
ஆமா, நான் ஆவிக்குரிய கண்ணுல தான் நான் பார்த்தேன், நீ உன் பையில எவ்வளவு பெரிய ஓட்டை இருக்கத.
பையன் ஐயோ, அப்ப நான் இத்தனை வருஷம் நான் சம்பாரிச்சது எல்லாமே கீழே தான் போயிருக்கும். என் பையன் ஓட்ட, என் வாழ்க்கை இப்படி ஓட்டையா இருக்குங்கிறத நான் கவனிக்கவே இல்லையே. எவ்வளவு சம்பாரிச்சு நான் அதை தான் நினைச்சிட்டேன்.
பைபிள்ல ஆண்டவர் வந்து பொத்தல் பைய பத்தி அஹ், பேசியிருக்காரு.
உம்
அதை நீ ஃபாலோ பண்ணா மட்டும்தான் இந்த ஓட்டை வந்து உன் பையில மறையும். இல்ல அப்படின்னா நீ எவ்வளவு சம்பாத்தி போட்டாலும் நீ சம்பாதிக்க மாதிரி இருக்குமே தவிர அது ஒண்ணுமே கையில தங்காது.
அது நல்லதான். நீங்க இப்ப சொன்னனாலதான் நானே அறிஞ்சுக்கிட்டேன். இல்லாட்டினா எனக்கு இதை பத்தி தெரியவே தெரியாது. Praise Lord, brothers and sisters.
Praise Lord brothers and sisters. இப்ப நம்ம பார்த்தோம் எப்படி பொத்தல் பைனா எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கும் அப்படின்றத பார்த்தோம். இந்த வீடியோல நம்ம அதை பத்தி தான் பார்க்க போறோம். பொத்தல் பை நம்ம வாழ்க்கையில இருக்கும்போது என்ன நடக்கும், அது எதனால வருது அப்படின்றத வசனத்தோட நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம ஒரு வசனம் வாசிக்கலாம். ஆகாய் ஒண்ணு அஞ்சுல இருந்து ஒன்பது வரை.
இப்போதும் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். நீங்கள் திரளாய் விதைத்தும் கொஞ்சமாய் அறுத்து கொண்டு வருகிறீர்கள். நீங்கள் புசித்தும் திருப்தியாகவில்லை, குடித்தும் பரிபூர்ணம் அடையவில்லை. நீங்கள் வஸ்திரம் உடுத்தியும் ஒருவனுக்கும் குளிர்விடவில்லை. கூலியை சம்பாதிக்கிறவன் பொத்தலான பையிலே போடுகிறவனாய் அதை சம்பாதிக்கிறான். உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் மலையின் மேல் ஏறி போய் மரங்களை வெட்டி கொண்டு வந்து ஆலயத்தை கட்டுங்கள். அதன் பேரில் நான் பிரியமாய் இருப்பேன், அதனாலே என் மகிமை விளங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதிகமாய் வரும் என்று நீங்கள் எதிர்பார்த்திருந்தும் இதோ கொஞ்சம் கிடைத்தது. நீங்கள் அறுத்து வீட்டுக்கு கொண்டு வந்தும் நான் அதை ஊதி போடுகிறேன். எது நிமித்தம் என்றால் என் வீடு பாழாய் கிடக்கும் போது நீங்கள் எல்லாரும் அவனவன் தன் தன் வீட்டிற்கு ஓடி போகிறீர்களே, இது நிமித்தமே என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த இடத்துல ஆண்டவர் தெளிவா சொல்றாரு. நம்ம நினைக்கிறோம் நிறைய நேரம் நம்ம கையில பணம் நிக்க மாட்டேங்குது, நம்ம சம்பாத்தியம் பண்ணி தான் கொண்டு வரோம், ஆனா அந்த பணம் எப்படி போகுதுன்னே தெரிய மாட்டேன்னு நினைக்கிறோம்.
ம்.
ஆண்டவர் சொல் நம்ம நினைக்கிறோம் பிசாசு தான் நம்மள ஏதோ பண்ணுதோ அப்படின்னு. ஆண்டவர் பாருங்களேன், இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, நான் அதை ஊதி போடுகிறேன்.
ஊதி போடுகிறேன்.
ஆண்டவரே நமக்கு வந்து அந்த காசை ஊதி போடுறேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க அதிகமா அறுத்து கொண்டு வர்றீங்க, அந்த அறுவடை, அந்த நெல்லுன்னு கூட வச்சுக்கோங்களேன், அறுவடை, அந்த ஆசீர்வாதங்கள், அதை நீங்க கொண்டு வரும்போது நான் தான் அதை ஊதி போடுகிறேன் அப்படின்னு ஆண்டவரே சொல்றாரு. இந்த இடத்துல நம்ம ரெண்டு காரியத்தை நம்ம சிந்திக்கணும். ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் நீங்க வந்து பொத்தலான பையில நீங்க போடுறீங்க அப்படின்னு.
ம். பொத்தலான பை அப்படின்னா வந்து என்ன அப்படின்னா, பொத்தல் பை அப்படின்னா ஓட்ட பை, கிழிஞ்ச பை. நமக்கே தெரியாம அந்த பை கிழிஞ்சிருக்கு. இப்போ ஒருத்தவங்க ஒரு பை கிழிஞ்சிருக்கு அப்படின்னா யாரும் அதுல போட மாட்டாங்க. ஆனா நமக்கே ஒரு சில நேரம் அந்த பை கிழிஞ்சிருக்குன்னே தெரியாது.
உம்
நமக்கே தெரியாம இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம், நம்ம அதுல போட்டுட்டே இருப்போம், போட்டுட்டே இருப்போம்.
உம்
அது கீழே போயிட்டே இருக்கும். நம்ம ப- ப- காட்சியில பார்த்தோம்னா நம்ம கீழே போய்க்கிட்டே இருக்கும், நமக்கே தெரியாது.
உம்
நம்ம ஆவிக்குரிய கண்கள்ல ஒரு சில நேரம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய பை ஓட்ட பை தான். நம்ம எவ்வளவு அந்த இடத்துல கோடிக்கணக்குல கொட்டுனாலும் அந்த கோடியெல்லாம் கீழே தான் போகும்.
உம் எவ்வளவு சம்பாரிச்சு போட்டாலும்
ஆனா நம்ம கையிலே நிக்காது. லட்சக்கணக்குல நம்ம எடுத்தாலும் அந்த லட்சம் நம்ம கையில. நிறைய பேர் சொல்றாங்க, எவ்வளவுதான் சம்பாரிச்சாலும் எனக்கு வீட்டுல தங்கவே மாட்டேங்குது. அது நம்ம ஆவிக்குரிய ரீதியில பார்த்தோம் அப்படின்னா நம்ம சம்பாரிச்சு போடுற பை வந்து ஓட்ட பை. அது வந்து அது அப்படிதான் இருக்கும். நம்ம எவ்வளவு கொட்டுனாலும் அது கீழே போய்க்கிட்டே தான் இருக்கும். அப்படிதான் அது. அதனாலதான் நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு தெ- தெரியணும். ஆவிக்குரிய ரீதியில நம்ம எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும்.
ஏன் ஆண்டவர் வந்து நம்மளை நேசிக்கிற ஆண்டவர், நம்மளை வழி நடத்துற ஆண்டவர், எல்லாம் பண்ற ஆண்டவர், அவரே ஏன் நம்ம சம்பாத்தியத்தை ஊதணும், ஊதி போடணும்?
உம்
ஆண்டவரே சொல்றாரு, அதிகமாய் வரும் நீங்க நான் எதிர்பார்த்தோம் கொஞ்சமா தான் கிடைச்சிச்சு, நீங்கள் அறுத்து வீட்டுக்கு கொண்டு வந்தும் நான் அதை ஊதி போடுகிறேன். ஆண்டவரே ஊதி போடுறேன்னு சொல்றாரு. உங்க ஆசீர்வாதத்தை நானே கீழே விழ விழ வைக்கிறேன்னு. அதுக்கு என்ன காரணம் ஆண்டவர் சொல்றாருன்னா, எது நிமித்தம் என்றால் என் வீடு பாழாய் கிடக்கும் போது நீங்கள் எல்லாரும் அவனவன் தன் தன் வீட்டிற்கு போகிறீர்களே, இது நிமித்தமே என்று சொல்றார்.
காரணம்.
எட்டாம் வசனத்தை பாத்தீங்கன்னா, நீங்கள் மலையின் மேல் ஏறி போய் மரங்களை வெட்டி கொண்டு வந்து ஆலயத்தை கட்டுங்கள், அதன் பேரு நான் பிரியமா இருப்பேன். இந்த இடத்துல நம்ம ரெண்டு விஷயத்தை நம்ம நல்லா பாத்துக்கணும். இந்த இடத்துல ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, என் வீடு, அவருடைய ஆலயத்தை பத்தி சொல்றாரு.
ம்.
என் வீடு பாழா கிடக்கு, நீங்க எல்லாரும் அவங்கவுங்க அவங்கவுங்க ஆலயத்துக்கு வீ-, அவங்கவுங்க வீட்டுக்கு ஓடி போறீங்க அப்படின்னா, இந்த இடத்துல ஆலயம் வீடு அப்படின்றத நம்ம ரெண்டு கண்ணோட்டத்துல எடுத்துக்கணும்.
அவங்கவுங்க வீட்டுக்கு.
முதலாவது உண்மையாமே தேவனுடைய ஆலயம் அவருடைய வீடுன்றது சபை, ஆண்டவருடைய சபைகள்.
ம். சர்ச்சை குறிக்குது.
ஒரு சபை வந்து கட்டப்படணும், ஒரு சபை நல்லா இருக்கணும் அப்படின்னா ஜனங்களுடைய பணம் பிரயாசம், பணங்கள் கொடுத்தா மட்டும்தான் அந்த சபை வந்து கட்டப்படும்.
பிரயாசம்.
எ-, எந்த ஒரு ஊழியமா இருந்தாலும் சரிதான், அவங்க ஜனங்கள் எந்த அளவுக்கு அதை ஒத்துழைச்சு தராங்களோ அந்த அளவுக்கு தான் அந்த ஊழியம் வந்து பெருகும், அந்த அளவுக்கு தான் ஊழியம் வந்து வளர்ச்சி அடையும், அந்த அளவுக்கு தான் அ-, அந்த அளவுக்கு தான் அவங்களால பண்ணவும் முடியும்.
ம். ம்.
அங்க இருக்கிற ஆசாரியர்களால அதான் பண்ண முடியும். ரெண்டாவது இன்னொரு ஒரு ஆலயம் அப்படின்னா ரெண்டாவது அர்த்தம் நம்ம பார்க்கலாம். ஒண்ணு கொரிந்தியர் மூணு பதினாறு பதினேழு, இதுலயும் ஆண்டவர் தேவன் தெளிவா எழுதியிருப்பாரு, நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமா இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா?
ம்.
ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம், நீங்களே அந்த ஆலயம், நம்ம தான் அந்த ஆலயம்.
நீங்களே அந்த ஆலயம்.
இது வந்து ஆண்டவர் பயங்கரமா சொல்றார்.
ஆண்டவர் அந்த ஆகாயில படிக்கும் போது உங்களுடைய வழியை நீங்க வந்து சிந்திச்சு பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆரம்பத்துல இருந்தே அவர் அப்படிதான் அதை சொல்றாரு. சோ நம்ம இப்ப ஆராய்ஞ்சு பார்க்கணும். ரெண்டு ஆலயம் இருக்கு நம்ம முன்னாடி.
உம்
ரெண்டு ஆலயமும் நமக்கு பாழா கிடந்துச்சுன்னா அந்த ரெண்டு ஆலயத்தையும் நம்ம சீர்படுத்தணும். இல்ல ஒரு ஆலயம் ஓகே, ஆண்டவர் இப்ப ஆசிரியர் ஒரு ஆலயம் நம்மளே இருக்க அந்த ஆலயம் வந்து கட்டப்படல பாழா கிடந்துச்சுன்னா இதையும் இன்னைக்கு திருத்தறதுக்கு தான் ஆண்டவர் வந்து இன்னைக்கு நம்மகிட்ட பேசிட்டு இருக்காரு.
அதாவது ஆண்டவர் சொல்றாரு, தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமா இருக்கிறது.
உம்
அப்ப நம்ம வாழ்க்கையில பரிசுத்த குலைச்சலாக்கும்படி நம்ம ஏதாவது ஒரு விஷயம், ஏன்னா இது வந்து அவர் வாசம் பண்ற ஆலயம், இது வந்து என்னுடைய, இது வந்து இந்த வந்து ஆ- இந்த ஆலயத்தை நான் கெடுத்தா அவனை தேவன் கெடுப்பார்னு சொல்லியிருக்காரு.
கெடுப்பார்.
அதுலதான் அங்கேயும் சொல்றாரு, நானே ஊதி போடுவேன்னு சொல்றாரு.
உம்
நம்ம இந்த ஆலயத்தை கெடுத்தோம்னா நம்ம லைஃப் ஆண்டவர் கெடுப்பேன்னு சொல்றாரு. அதை நம்ம ரொம்ப எவ்வளவு கேர்ஃபுல்லா நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்ப இந்த பரிசுத்தத்தை நம்ம கெடுத்தோம் அப்படின்னா, பரிசுத்தமா இராதபடிக்கு நம்ம கண்கள்னாலேயோ வாயினாலேயோ கையினாலேயோ எல்லாம் நம்ம பாவம் பண்ணோம்னு வைங்களேன், உடனே ஒப்பு கொடுத்த ஆண்டவரே உங்களுக்கு பிரியமில்லாம நான் பண்ணிட்டேன், பரிசுத்த குலைச்சல் ஆக்கிட்டேன் என்னுடைய இதை,
அட்லீஸ்ட் உங்களுக்கு தெரியாம இருந்த வரைக்கும், சத்தியம் தெரியாத வரைக்கும் பரவாயில்ல, சத்தியத்தை நீங்க இப்ப இதுதான் தப்பு அப்படின்னு சொல்லி நம்ம அறிஞ்சிட்டோம் அப்படின்னா உடனே அந்த விஷயத்த நம்ம செய்யாம இருக்கணும்.
பரவாயில்ல, அதை நம்ம செய்யும் போது மட்டும்தான் இருக்கணும். ஒருவேளை இல்ல நான் பரிசுத்தமா தான் இருக்கேன், ஆனா நான் ஆண்டவருக்கு தர வேண்டிய பண விஷயத்துல நான் சரியா உண்மையா இல்ல, நான் ஒரு எந்த ஒரு சபையும் வந்து ஒரு ஒரு சபைக்கு கொடுக்க வேண்டிய சரியான காணிக்கைகளோ அதை வந்து நான் கொடுக்கறது இல்ல அப்படின்னா ஊழியர்களை பார்க்காதீங்க.
உம்
இன்னைக்கு அநேகர் வைக்கிற ஸ்டேட்மெண்ட் அதான், ஊழியர் நல்லா தானே இருக்காங்க, நாங்க கொடுக்குற பணத்தை அவங்க தானே அனுபவிக்காங்க, ஊழியர்களை நீங்க பார்க்காதீங்க, அது ஆண்டவருக்கும் அவங்களுக்கும் உள்ள தனிப்பட்ட கணக்கு. தேவனுடைய நியாய தீர்ப்பு முதல்ல தேவ ஆலயத்துலதான் இருக்கு. அதுவும் முக்கியமா ஊழியர்கள்ட்ட இருந்தா ஸ்டார்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆண்டவர் யாரையுமே விட்டு வைக்காத தேவன்.
ஊழியர்கள் தான் இருக்கும். ஓகே. ம்.
நம்முடைய தேவன் பாரபட்சம் பார்க்காத தேவன். அவருக்கு எல்லாமே தெரியும். யாரு களவாடுறாங்க, யாரு பண விஷயத்துல இதா இருக்காங்க, இல்ல என்னுடைய பணத்தை எடுத்துட்டு போய் எங்க போடுறாங்க, தவறான விஷயம் பண்றாங்களா, எல்லாமே அவர் அது அவரு அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து அவர் அவங்களுக்கு கரெக்டா கொடுத்துருவாரு.
ம்.
அவங்கள காரணம் சொல்லிட்டு நம்மளும் அதை சரியா செய்யலைன்னு வைங்களேன், ஆண்டவர் கொடுக்க வேண்டிய பணத்தையோ எதையோ நம்மளும் திருடுறோம்னு வைங்களேன், அது நம்மளும் திருடுற மாதிரிதான் ஒரு வகையில ஆண்டவருடைய பணத்தை அவருக்கு கொண்டு போய் சேர வேண்டிய பணத்தை.
நம்ம ம்.
அதனால அந்த விஷயத்த ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ரெண்டு விஷயம், ஆலய விஷயம்ன்றப்ப நெஜ ஆலயத்தையும் நம்ம கட்டுறதுக்கு, நெஜ ஆலயத்திலையும் அவருடைய ஊழிய வளர்றதுக்கும் அவருடைய ராஜ்யத்தை கட்டவும் நம்ம வந்து கரெக்டா இருக்கணும். ரெண்டாவது, நம்முடைய சொந்த சரீரமாய ஆலயத்தை நம்ம கட்டுறதுக்கு பிரயாசப்படணும். முக்கியமா அது பரிசுத்த குலைச்சல் ஆகாதபடி நம்ம பார்க்கணும்.
ம்.
எப்பயுமே நம்மளை பரிசுத்தமா மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா இது அவர் தங்கி வாசம் பண்ற ஒரு ஆலயம். அதனால எந்த அளவுக்கு இதை நம்ம பரிசுத்தமா மெயின்டைன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பரிசுத்தமா மெயின்டைன் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த வசனத்துல சொல்லியிருக்கு, நான் உங்களுடைய நீங்க கொண்டு வர சம்பாத்தியத்தை நான் தான் ஊதி போடுறேன் இருக்கு.
ஊதி போடுவேன்.
இந்த வசனத்துல சொல்லியிருக்கு, நான் தான் கெடுப்பேன் இருக்கு. அவனை தேவன் கெடுப்பாருன்னு இருக்கு. பாத்தீங்களா, நம்ம நம்ம ஒரு ஆங்கிள் மட்டுமே தான் ஆண்டவர் பா, ஆண்டவர் நல்லவர், ஆண்டவர் கிருபை உள்ளவர், ஆண்டவர் நான் என்ன பண்ணாலும் கிருபை கிருபை கிருபை, நான் என்ன பண்ணா பண்ணு, நான் இப்பவே நான் என்ன வேணா பண்ணுவேன், இயேசு எனக்காது.
ம். மன்னிக்கிறவர், மன்னிச்சிட்டாரு எல்லாமே.
எல்லா ஆங்கிளுமே நம்ம ஆண்டவர் பார்க்கணும்.
ம்.
கிருபையான தேவன் தான், எல்லாமே ஓகே தான். கிருபைக்கும் ஒரு எல்லை இருக்குல்ல. நம்மளே வந்து நம்ம வீட்டுல நம்ம கிருபையை போக்கடிக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
கிருபையை போக்கடிக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு நம்ம ஜென்யூனா நம்ம இருக்கோமா? உண்மையாமே இவங்க அறியாம இந்த விஷயத்த செய்யறாங்களா?
உம்
சத்தியத்தை தெரியாம அந்த விஷயத்த செய்தாங்கன்னா உண்மையாமே அவங்களுக்கு மன்னிப்பு இருக்கு. ஆனா ஒன்ஸ் அவங்க அந்த சத்தியத்தை இன்னைக்கு தெரிஞ்சுட்டாங்க, அப்படியும் மீறிட்டு போய் செய்யறாங்க அப்படின்னா அதை வந்து கிருபைன்னு நம்ம சொல்ல முடியாது. அது துணிகரமான பாவம்னு வந்துரும்.
துணிகரம் தான் சொல்லணும்.
அது பாவம்னு வந்துரும் அந்த இடத்துல. அத வந்து நம்ம மன்னிப்பு கேட்கும் போது நம்ம ஜென்யூனா மன்னிப்பு கேட்கிறோமாங்கிறத ஆண்டவர் பார்ப்பாரு. ஏன்னா இருதயத்தையும் நம்மளுடைய இருதயத்தை ஆராய்ந்து அறிகிறவர் அவர்தான். அந்த அந்த உண்மையில அவர்கிட்ட நம்ம எப்படி மன்னிப்பு கேட்கிறோங்கிறதும் இன்னைக்கு நம்ம கேட்கலாம், ஏசுட்ட நான் மன்னிப்பு கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அந்த பா- பாவத்தை சொல்லிட்டா ஆண்டவர் நான் உன்னை மன்னிக்கவே இல்லைன்னு சொல்லிடுறேன். ஏன்னா நம்மகிட்ட அந்த உண்மையில இருந்து அந்த அந்த ஒரு இதே வரல. ஆனாலும் அவர் அந்த பாவத்தை லிஸ்ட்ல எழுதி தான் வச்சிருப்பாரு, இவங்க இதே பண்ணலன்ட்டு. தேவ தூதர்கள் நம்மகிட்ட உட்காந்து நோட் நோட்ஸ் எழுதிட்டே இருப்பாங்க நம்ம ரிப்போர்ட்டை, நம்ம என்னென்ன பண்றோன்ட்டு. இதுதான் நியாயத்தீர்ப்புனால பெரிய திரையில வரும்.
அதனால நம்ம அந்த விஷயத்த நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். நான் என்னுடைய சம்பாத்தியம் எல்லாம் போகுதே, எவ்வளவுதான் உழைச்சாலும் கையில் நிக்க மாட்டேதே நிக்க மாட்டேதே நம்ம நினைக்கிறோம். நம்ம வழிகளை நம்ம சிந்திச்சு பார்க்கணும்.
உம்
இந்த ரெண்டு ஆலயத்துல நம்ம ஏதாவது ஒரு ஆலயத்தை நம்ம கட்டாம இருக்கோமா, ஏதாவது ஒரு ஆலயத்தை நம்ம வந்து ஆண்டவர் ஆண்டவருடைய பார்வையின் கீழ் ஆண்டவருடைய பார்வையின் கீழே நம்ம எந்த அளவுக்கு இருக்கிறோம் அப்படின்றத நம்ம வந்து கரெக்டா வந்து நோட் பண்ணணும். இது பண்ணாம இருந்தா சும்மா ஏதோ வந்தோம் போனோம், ஆண்டவரே ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு சொன்னோம், ஜெபிச்சோம், ஆண்டவர் கேட்கல அப்படின்லாம் நம்ம நினைக்க கூடாது.
உம் எல்லாத்துலயும் பரிசுத்தத்தை நம்ம வாஞ்சிக்கணும். எல்லாமே நீங்க இப்ப தொழில் பண்ணீங்கன்னா உங்க தொழில்ல சுத்தம் முக்கியமா, ரொம்ப பரிசுத்தம்.
உம்
அந்த லஞ்சம், அந்த களவான்றது, அந்த கொஞ்சம் கொஞ்சம் இப்படி மாத்துறது, ஏத்தி ஒருத்தவங்க நல்லா வந்தாங்க அப்படின்னா அவங்ககிட்ட கொஞ்சம் ரேட் ஏத்துறது, குறைக்கிறது, இந்த மாதிரிலாம் நம்ம வந்து இதேன்னு இல்லை, இதே தொழிலுக்கு சொல்றேன், தொழில்ல எல்லாத்துலயுமே எல்லாத்துலயுமே நமக்கு வந்து அந்த இது இருக்கும். ஆண்டவர் இதெல்லாம் பார்த்துட்டே இருப்பார்.
இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க தெரியுமா? எனக்கு மேல இருக்கவங்க ஏமாத்துறாங்க, நானும் அதனால ஏமாத்துறேன்.
உம் நானும் உம்
அவங்க நரகத்துக்கு போனா போயிட்டு போறாங்க, அதுக்காக நம்மளும் போகணும்னு அவசியம் கிடையாது. அதையும் நம்ம யோசிக்கணும். எல்லாருக்குமே ஆண்டவர் ஜட்ஜ்மெண்ட் வந்து தனித்தனியா தான் வச்சிருக்காரு, தனித்தனியா ஜட்ஜ்மெண்ட்.
உம்
இன்னொன்னு ஒரு விஷயம், மறைவா நம்ம செய்யற காரியம் நம்மளுடைய இருதயத்தின் நினைவுகளே ஆண்டவருக்கு எல்லாமே தெரியும். இருதயத்தையும் இருதயத்தின் உள்ளந்திரியங்களையும் ஆராய்ந்து அறிகிறவர். இந்த மனுஷங்களுக்கு தான் வந்து நம்ம சொல்ற வார்த்தையை தான் நம்புவாங்க, இல்ல நம்ம ஃபேஸை தான் நம்புவாங்க.
உம்
இப்படிதான் நம்ம வெளி தோட்டத்தை நம்புவாங்க. ஆனா ஆண்டவருக்கு வந்து அது தேவையே கிடையாது. வெளி தோட்டம்
ஆண்டவருக்கு இருதயமே பேசும் கூட வச்சுக்கோங்களேன். இருதயத்துக்கு வாய் இருந்துச்சுன்னா எவ்வளவு பேசும் அந்த இருதயம் எல்லாமே. சிந்தைக்கு வாய் இருந்துச்சுன்னா அந்த சிந்தை வந்து யோசிக்கிறதை விட பேசுறது இருந்துச்சுன்னா ஆண்டவருக்கு இதெல்லாம் பேசதான் செய்யும்.
அந்த ஸ்பிரிச்சுவல் டைமென்ஷன்லாம் உண்மையாமே நம்மளுடைய இருதயத்துடைய நினைவுகள் தான் அவருக்கு வார்த்தையா போகும்.
உம் வார்த்தை போகும்.
ஸோ அதனால நமக்கு வந்து அதை அந்த விஷயத்த ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இப்ப நம்ம வந்து இன்னைக்கு வந்து கத்துருக்கோம், நம்ம பொத்தலான பை அப்படின்னா என்ன, அது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம இவ்வளவு நேரம் பார்த்துருக்கோம்.
உம் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோல இருந்து நீங்க ஒரு சில சத்தியங்கள், ஆழமான சத்தியங்கள் நீங்க அறிஞ்சிருக்கீங்க அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஏன்னா சத்தியத்தை அறிவுகள் சத்தியம் வந்து உங்களை விடுதலையாக்கணும். ஸோ ஒரு சில விஷயம் இப்ப வரைக்கும் நீங்க செஞ்சுட்டு இருந்தாலும் பரவாயில்ல, இனி வரும் நாட்கள் அதை தவிர்க்கும் போது ஒரு விடுதலை பெறுமோ நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை தருவார். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாதவங்க பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.